டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு தனியார் நிறுவனம், நாட்டின் பல பகுதிகளிலும் கிளைகளை கொண்ட ஒரு தனியார் நிறுவனம் மிக சிறப்பாக தனது சேவைகளை ஆற்றி வருகின்றது. மாணவர்களுக்கு ஒவ்வொரு கற்கை நெறிகளை நடாத்தி பல்வேறு சான்றிதழ்களை வழங்குவதுதான் அந்த தனியார் நிறுவனத்தின் பிரதானமான பணியாக இருக்கின்றது. அந்த தனியார் நிறுவனத்தினால் வழங்கப்படுகின்ற சான்றிதழ்கள் மிகவும் பெருமதி மிக்கவையாக இருப்பதால், அல்லது வேலை வழங்குபவர்கள் அந்த தனியார் நிறுவனத்தின் சான்றிதழ்களை வைத்திருக்கின்ற மாணவர்களுக்கு வேலை வழங்குவதற்கு அதிக ஆர்வம் காட்டுவதால் அந்த தனியார் நிறுவனத்தில் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கின்றது. பல்வேறு கிளைகளை நிறுவி நாட்டின் பல பகுதிகளிலும் அந்த தனியார் நிறுவனம் இயங்கி வருகின்றது. அவ்வாறு இயங்கி வருகின்ற பொழுது கல்வி சேவையை வழங்குகின்ற ஒரு நிறுவனமாகியால் கல்வி கற்பிக்கின்ற பணிக்கு பல ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள் அந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுகிறார்கள். எனவே தனியார் நிறுவனம் ஒரு நியாயமான சம்பளத்தை வழங்கி பல ஆசிரியர்களையும் விரிவுரையாளர்களையும் தன்னுடைய நிறுவனத்துடன் இணைத்து கொண்டு மிகச் சிறப்பான சேவையை ஆற்றி வருகின்றது. காலப்போக்கிலே அந்த நிறுவனம் அந்த நிறுவனத்தின் கிளைகளுடன் மிக பிரமாண்டமாக வளர்ச்சி அடைந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அங்கே கல்வி கற்பதற்கும் கல்வி கற்றுக்கொண்டிருப்பதற்கும் தயாராக இருக்கிறார்கள். பலர் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கையிலே இப்பொழுது இந்த நிறுவனம் அங்கே பணியாற்றுகின்ற பணியாளர்கள் மீது தான் செலுத்துகின்ற அக்கறையை கொஞ்சம் குறைத்து விடுகின்றது. இந்த நிறுவனத்தின் ஆரம்ப காலங்களிலே ஆரம்பத்திலே பணியாளர்களை இணைத்துக் கொண்ட பொழுது இந்த பணியாளர்களின் நலன் தொடர்பாக இந்த நிறுவனம் மிக அக்கறை செலுத்தி வந்தது. இப்பொழுது ஏராளமான மாணவர்கள் அங்கே கல்வி கற்க தொடங்கிவிட்டார்கள். போதிய வருமானம் வருகின்றது. உடனே தனியார் நிறுவனம் நினைக்கின்றது என்னென்று சொன்னால், பணியாளர்கள் மீது அவ்வளவாக அக்கறை எடுக்க தேவையில்லை என்று நினைத்து பணியாளர்களின் அக்கறையை, பணியாளர்கள் மீது செலுத்துகின்ற அக்கறையின் அளவை குறைத்து விட்டது. இது அங்கே பணியாற்றுகின்ற பணியாளர்கள் அனைவருக்கும் புரிந்துவிட்டது. பல தடவை உயர்மட்ட நிர்வாகத்திடம் அந்த பணியாளர்கள் எடுத்து கூறுகின்றார்கள், தங்களுக்கான வசதிகள் வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும், சம்பள ஏற்றங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று பல்வேறு விடயங்களை, பல்வேறு கோரிக்கைகளை அவர்கள் எடுத்து கூறுகிறார்கள். எடுத்து கூறியும் அந்த உயர்மட்ட நிர்வாகம் அதனை செவிமடுப்பதாக இல்லை. இப்பொழுது அந்த நாட்டில் அமைந்துள்ள அனைத்து கிளைகளையும் சேர்ந்த பணியாளர்களும் ஒருங்கிணைந்து ஒரு முடிவு எடுக்கிறார்கள். ஒரு அடையாள வேலை நிறுத்தத்தை, ஒரு நாள் ஒரு அடையாள வேலை நிறுத்தத்தை மேற்கொள்வது. அடையாள வேலை நிறுத்தத்தை மேற்கொள்கின்ற போது மாணவர்கள் நிறுவனத்துக்கு கல்வி கற்பதற்காக வருவார்கள். அங்கே வகுப்புகள் நடைபெறாது, அவர்கள் திரும்பிச் செல்வார்கள். அவ்வாறு திரும்பிச் செல்லும் பொழுது பெற்றோர்கள் மாணவர்களிடையே ஒரு சலசலப்பு ஏற்படும். எனவே நிறுவனத்தின் உயர்மட்ட முகாமைத்துவம் பணியாளர்கள் சார்பாக ஒரு முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படும். இதுதான் அந்த அடையாள வேலை நிறுத்தங்களின் நோக்கம். அவ்வாறாக ஒரு அடையாள வேலை நிறுத்தத்தை செய்வதற்கு அந்த அனைத்து கிளைகளையும் சேர்ந்த பணியாளர்களும் இணைந்து முடிவெடுத்து குறிப்பிட்ட ஒரு நாளை தெரிவு செய்து தங்களுக்குள்ளே அந்த செய்தியையும் பரிமாறிக்கொள்கிறார்கள். இன்றைய தினம் அடையாள வேலை நிறுத்தம் பணியாளர்களால் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த செய்தி நிறுவனத்தின் உயர்மட்ட முகாமையாளர்களுக்கும் தெரிவிக்கப்படுகின்றது. எங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாதுவிட்டால் நாங்கள் அடையாள வேலை நிறுத்தம் செய்ய இருக்கின்றோம் என்பது. அவர்கள் அதையும் பெரிதாக பொருட்படுத்தியதாக தெரியவில்லை. அந்த குறிப்பிட்ட நாளும் வந்தது. நிறுவனத்தின் பணியாளர்கள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகிறார்கள். ஒருவருமே பணிக்கு வரவில்லை. இவ்வாறு இருக்கையிலே ஒரு ஒரு பிரபல்யமான முன்னணி கிளை நிறுவனத்திலே ஒரு இதற்கு எதிர்மாறான ஒரு செயற்பாடு நடந்தது. அந்த நிறுவனத்திலே பணியாற்றுகின்ற நான்கு பேர் அன்றைய தினம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடாமல் வேலைக்கு சென்றிருந்தனர். வேலைக்கு சென்றிருந்தது மாத்திரம் இல்லாமல் தாங்கள் நான்கு பேரும் இணைந்து அன்றைய தினம் வகுப்புக்கு வந்த அனைத்து மாணவர்களையும் ஒன்றிணைத்து காலை தொடக்கம் மாலை வரை அனைத்து பாடங்களையும் நடத்தியிருந்தனர். நடத்தி அந்த மாணவர்கள் மாலைதான் வீடுகளுக்கு செல்கின்றனர். எல்லா நிறுவனங்களிலும் எல்லா பணியாளர்களும் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட பொழுது இந்த குறிப்பிட்ட ஒரு கிளை நிறுவனத்தில் மாத்திரம் நான்கு பேர் மாத்திரம் இவ்வாறான ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டனர். மறுநாள் எல்லா பணியாளர்களும் வேலைக்கு வரும் பொழுது அவர்களுக்கு இந்த செய்தி தெரிந்து விடுகின்றது. அவர்களில் ஒருவர் இந்த நான்கு பேரையும் கேட்கின்றார், நீங்கள் மாத்திரம் ஒவ்வாறு இவ்வாறு தனியாக எங்களை விட்டு விலத்தி செய்யலாம் என்று சொல்லி. அதற்கு அவர்கள் கூறிய பதில் மிக ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் உங்களை விடவும் கொஞ்சம் உயர்வான பதவிகளில் இருக்கிறோம், பொறுப்புகளில் இருக்கின்றோம். நாங்கள் வேலைக்கு வராவிட்டால் அது நிறுவனத்துக்கு மிகுந்த பாதிப்பாகிவிடும். அதுதான் நாங்கள் வேலைக்கு வந்தோம், மாணவர்களுக்கு கற்பித்தோம் என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலே இந்த நிறுவனத்தின் ஏனைய பணியாளர்கள் இந்த நான்கு பேருக்கு வந்து குறுகிய மனப்பான்மையை எண்ணி வியந்தபடி, இனிமேல் நாங்கள் முடிவுகளை எடுக்கும் பொழுது மிகச் சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அமைதியாக இருக்கின்றனர். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். சில வேளைகளிலே பணியாளர்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஏதாவது முடிவுகளை எடுத்து செயற்படுகின்ற போது அங்கே பணியாற்றுபவர்களில் ஒரு சிலர் தங்களது சுயநலத்துக்காக அந்த நேரத்திலே ஆமாம் என்று தலையாட்டிவிட்டு இவர்கள் எடுத்த முடிவுக்கு எதிராக செயற்படுவதும் உண்டு. அவ்வாறான செயற்பாடுதான் நான் குறிப்பிட்ட இந்த கதையிலே நடந்தது. பணியாளர்களாகிய நாம், மனிதர்களாகிய நாம் அவ்வாறு இல்லாமல் எங்களது நலனுக்காக மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்கின்ற பாடத்தையே இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.